அவர்களுக்கும், மேலும் கழக முன்னோடி அவர்களுக்கும், BLA 2 BLA உடைய முகவர்களுக்கும், நம்முடைய கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதைத் தொடர்ந்து அண்ணன் பெருந்தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்.
நல்லபடியா இருக்காங்களே ஐயா.
எதிர்கொள்வோம் என்று தலைமை கழகத்தால் எப்படி ஆலோசனை கூறியிருக்கிறார்களோ அந்த ஆலோசனையை உங்களிடத்திலே எடுத்துச் சொல்லி உங்களை உற்சாகப்படுத்த இருக்கின்றார்கள்.
குறுக்க நடுக்க போறானுங்க, திட்டினாங்க.
அமையும், இப்படி அமையும் என்று அளவையே உற்று நோக்கின்ற அளவே தமிழ்நாட்டை எதிர்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்துவிடும் என்ற நோக்கோடு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் நம்மளிடத்திலே பலிக்காது.
கழக துணை பொதுச் செயலாளர் மாணமிகு அண்ணன் ஆ. ராசா அவருடைய ஆலோசனைப்படியும், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், காஞ்சிபுரம் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் உள்ள கழக தோழர்களிடத்திலும் கழக தோழர்களை விட்டுக் கொடுக்காத ஒரு மகத்தான அமைச்சர் ஐயா தாமோ அன்பரசன் அவருடைய ஆலோசனைப்படியும் நம்முடைய படூர் ஊராட்சியிலே இன்றைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டது போல கடந்த மே மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு கிராம ஊராட்சிகளெல்லாம் சென்று நாம் தொடர்ந்து கழகப்பணிகளை, களப்பணிகளை எப்படி ஆற்றிட வேண்டும் என்பதையெல்லாம் எனக்கு தலைமை கழகம் என்ன தெரிவித்ததோ அவற்றையெல்லாம் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் முதற்கட்டமாக இங்கே நம்முடைய படூர் ஊராட்சிக்கு வருகின்றிருக்கின்றோம். ஏற்கனவே இந்த படூர் ஊராட்சிக்கு வருகை தந்து நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரி தாரா சுதாகர் அவர்களெல்லாம் சந்தித்து உரையாடிவிட்டு தான் சென்றேன். ஆரம்பத்தில் நான் நம்முடைய திருப்போரூர் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனைத்து ஊராட்சிகளும் சென்று நம்முடைய பாக முகவர்களெல்லாம் சந்தித்திருக்கின்றேன். அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது நம்ம பாக உறுப்பினர்கள் கூட்டமெல்லாம் தொடர்ந்து சேர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், நான் அப்பொழுதே கேட்டேன் நம்முடைய அவர் சகோதரர், நான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை இந்த விடுபட்ட ஏராளமானவர்கள் நான் பெற்று தந்திருக்கிறேன் என்று தெரிவித்தார்கள். அது எனக்கு உள்ளபூர்வமாக இன்றைய தினத்தில் அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிச்சயமாக இவையெல்லாம் நமக்கு எதிர்காலத்தில் நமக்கு பக்க பலமாக இருக்கும் என்று அதை கருதுகின்றேன்.
ப்ரோ ப்ரோ ஃபோட்டோ எடுங்க.
இந்த முக்கிய கூட்டத்தின் முக்கிய நோக்கம் பாக முகவர்கள், பாக நிலை உறுப்பினர்கள், கிளை கழகத்தின் செயலாளர்கள்.
அக்கா சைன் போடுறத, அக்கா சைன் போடுறத ஃபோட்டோ எடுங்க.
இது 2 கிளை இருக்கு இந்த இடத்துல. ஒன்று அண்ணன் சேகர், அண்ணன் ரவி அவர்கள் இருக்காங்க. 2 கிளை இருக்கு. இந்த கிளைகள், கிளைக்கழக செயலாளர்கள், அதே போல பூத் ஒருங்கிணைப்பாளர், அதே போல நம்ம பாக முகவர், பாக நிலை உறுப்பினர்கள், தயவு செய்து நீங்க உங்களுடைய பாக புத்தகங்களை புதுசாக வச்சதுன்னா தயவு செய்து புதுசாக வைத்துக் கொள்ள வேண்டாம். நாளையிலிருந்தே உங்களுடைய பணிகளை ஆரம்பிக்க வேண்டும். ஏன்னா தலைவர் கால நேரம் இல்லாமல் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்.
இந்த பாக புத்தகம் தயவு செய்து யார் யாருக்கு என்னென்ன சில இடத்துல தெரிய மாட்டேன் பாகங்கள், அவற்றையெல்லாம் நீங்கள் எல்லாம் தயவு செய்து பிரிச்சு கொடுக்கணும். BLA 2 உங்களுக்கு கீழே 10 பேர் பிஎல்.
இந்த அமைப்புகளுக்காக இன்னைக்கு நடக்கிற இந்த கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள நம்மளோட சிறப்பு தொகுதிக்கு போட்டிருக்கிற நம்மளோட அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கும், நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆலோசனைப்படி, நம்மளோட அமைச்சர் அண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, நமது பெருந்தலைவர் அவர்களின் அவரோட ஆலோசனைப்படி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற இந்த கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள பொதுமக்கள், கழக தோழர்கள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள், ஊராட்சி மன்றத்தை சார்ந்தவர்கள் எல்லாருக்குமே வந்து நன்றியை கோரிக்கலாம். அதோடு சேர்ந்து நம்மளோட கழகத்தில் இப்போது நிறைய திட்டங்கள் வந்து மகளிருக்காகவும் பொதுமக்களுக்காகவும் நிறைய ஒவ்வொரு நாளும் புது புது திட்டங்களை வந்து நம்மளோட முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க, அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதோடு சேர்த்து வர இருக்கிற மாதத்தில் வந்து மகளிர் உரிமை தொகையை வந்து விடுபட்டவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப அது மகிழ்ச்சியாக இருக்குது, வரவேற்கிறத்தக்கதாக இருக்குது. அதை எல்லாருமே நம்ம ஊரில் விடுபட்டவங்க எல்லாருமே வந்து யூஸ் பண்ணி அதை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கலாம். அண்ணன் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து இன்னுமே நமக்கு கொடுக்கல. அதனால தான் நம்மளால் வந்து 100 நாள் வேலை வாய்ப்பு வந்து முழுமையாக நம்மளால் வந்து நடத்தவே முடியல அப்படின்றதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுன்னு, அதுக்காகவும் நிறைய போராட்டங்கள் நம்மளோட கழகத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அந்த நிதியுமே வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.